அதிமுக ஆட்சிக்கு வந்தால் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என நெல்லை மாவட்ட இட்டமுறையில் நடைபெற்ற எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அதிமுக நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் 109வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் இட்டமொழியில் அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் அசோக்குமார் ஏற்பாட்டில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக அமைப்பு செயலாளரும் நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளரும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினருமான இசக்கி சுப்பையா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சி காலத்தில் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் தற்போது நடைபெறுகின்ற திமுக ஆட்சியில் கொடுத்த வாக்குறுதிகள் ஏதும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டு தெரிவித்தார். மேலும் வருகின்ற 2026 தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 2000 வழங்கப்படும் என்றும் பெண்களைப் போல ஆண்களுக்கும் பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாம் என்றார். மீண்டும் அதிமுக ஆட்சி அமைய அனைவரும் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்தார். நிகழ்ச்சி நிறைவாக சுமார் 1500 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை இசக்கி சுப்பையா எம்எல்ஏ வழங்கினார். அதிமுக அமைப்பு செயலாளர் AK Srinivasan மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அந்த வாக்குறுதி அனைத்தையும் நிறைவேற்றப்பட்டதா இல்லையா? அதிமுக ஆட்சியில் சொல்லப்பட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதா இல்லையா? திமுக ஆட்சியில் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு. தந்தாரா? தந்தாரா? உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாரா இல்லையாமா? ஆனா எங்க புரட்சி தமிழர் ஆட்சி வந்தா எல்லாருக்கும் 2000 ரூபாய் கொடுக்கப்படும், நிறைவேற்றப்படும். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்கப்படும். அதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்யுங்க. அடுத்து ஓட்டு கேட்டு வரும்போது நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டா, 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்க, எப்போ கொடுத்த? 30 மாசம் கழிச்சு கொடுத்தல்ல, அப்ப 30,000 ரூபாய் தந்துட்டு நீ ஓட்டு கேளு அப்படின்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா? ஆனா எங்க புரட்சி தமிழர், நம்ம புரட்சி தமிழர் நிச்சயமாக சொன்ன வாக்கை காப்பாற்றுவார்.